அம்மா தாயே, பண்டையூர் பத்திமா மாதாவே, எங்களின் அடைக்கலமே, எங்கள் தஞ்சமே, உம்மை அண்டி வந்தோருக்கெல்லாம் ஆதரவே, பாருலகின் தாயே, மகிமை நிறைந்தவளே, செபமாலை செவியுங்கள் என்ற தெய்வ தாயே, புண்ணியம் செய்யும் புனித பற்றிமா அன்னையே, பண்டத்தரிப்பில் கோவில் கொண்டு அருள் பாலிக்கும் அன்பான அம்மா, உந்தன் பாதாரம் விந்தம் பணிந்து ஓயாது உந்தன் நாமம் சொல்லி கண்ணீர் சிந்தியும் கால்கள் நனைந்து மன்றாடுகின்றோம் தாயே. மிகவும் நேசமும் தயாபரமும் நிறைந்த பற்றிமா அன்னையே, உன் பாதம் வந்தோம் அம்மா. நம் தேவைகள் சுமந்து வந்தோம், வாழ்வே கேள்விக்குறியாக வாழ்வதற்கே ஏங்குகின்றோம். பகைமையும் ஏழ்மையும் நம்மை வருத்துகின்றது, அமைதியை அனுபவிக்க முடியாத இனமாக தவிக்கின்றோம் அம்மா. நவநஞ்சரிக வலைக்குள்ளே சிக்குண்டு வரலாறு மறந்து செய்வினை பில்லி சூனியம் செய்து கயவர்களாக மாறிவிட்டோம் அம்மா. இயந்திரங்களின் சுகத்துக்குள்ளும் தொலை தொடர்பு சாதனங்களின் ஈர்ப்புக்குள்ளும் தொலைக்காட்சிகளின் மோகத்துக்குள்ளும் நுகர்வு கலாச்சார மாயைக்குள்ளும் விழுந்து தவிக்கின்றோம் அம்மா. துன்பம் விலக ஆசியும் புனித பற்றிமா அன்னையே, போதை பழக்கங்களின் ஆதிக்க சக்திக்குள்ளும் கலாசார பிரபலுக்குள்ளும் சிக்கி பாசங்களின்றி ஆதரவற்றவர்களாக, உறவுகளின்றி அனாதைகளாக, பணம் இருந்தும் மரங்களின் சடங்களாக வாழ விரும்பும் முடியாமலும் தவிக்கின்றோம் தாயே. எல்லாம் இருந்தும் வாழ்க்கையை தொலைத்தவர்களாக வாழ்கின்றோம், அமைதியை அனுபவிக்க முடியாத இனமாக தவிக்கின்றோம் அம்மா. அண்டி வந்தோருக்கு ஆறுதல் அளிக்கும் பற்றிமா மாதாவே, உன் பாதம் எங்கள் மேல் பொழிந்தருளும். ஆழ்ந்த ஆன்மீகம் நிறைந்து தவிக்கின்றோம், அயலவரில் எங்களின் அக்கறை பெருக வேண்டுகின்றோம். இறை பயம் இறை நம்பிக்கை எமக்கு வாழ்வாக வேண்டுகின்றோம் அம்மா.
குடும்பத்தில் சமாதானம் நிலவ செய்யும் அம்மா. மக்கள் நாம் ஒன்றாக வாழ வேண்டும் அம்மா. ஒற்றுமையும் அன்பும் நிலைக்க வேண்டும் அம்மா. குடும்ப உறவுகள் அன்பில் மிளிர வேண்டுகின்றோம். கணவன் மனைவி உறவு அன்பில் நிறைவேற வேண்டுகின்றோம். குடும்பத்தில் மகிழ்ச்சி பகிரப்பட வேண்டும். பிரிந்து வாழும் குடும்பங்கள் ஒன்று சேர வேண்டுகின்றோம். திருமணங்களுக்காக ஏங்குவோர் அழுகுரல் கேட்கப்பட வேண்டும். குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டுவோரும் அருள் பெற வேண்டும். நாளாந்தம் சொல்ல முடியாத வடுக்கள் எம்மை வருத்தினாலும் களவுக்குள்ளும் காமத்துக்குள்ளும் கஞ்சாவோடும் போதையோடும் அழகாக வாழ்வுகளை அலங்கோலமாக்கும் இளையோர்களை குடும்பத் தலைவர்களை நல்வழிப்படுத்தும் அம்மா. அம்மா தாயே, ஜூபிலி சிலுவையை நம் பங்கிலே தாங்கி ஜூபிலியின் பரிபூரண பலனை பெற குடும்பம் குடும்பமாக சிலுவைக்கு ஆராதனையும் மகிமையும் செய்ய வந்துள்ள எங்கள் அனைவரையும் கண்கொண்டு பாரும் அம்மா. அம்மா பத்திமா தாயே, எங்கள் பங்கிற்கும் எங்கள் குடும்பங்களுக்கும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஜூபிலியின் அருள் பரிபூரண பலன் நிறைவாக கிடைக்க உம் மகனிடம் பரிந்து பேசும் அம்மா. இறுதியாக உன்னுடைய பதியை விட்டு பிரிய இருக்கின்ற நாங்கள் நீர் கூறியது போல் செபியுங்கள், அதிகம் செபியுங்கள், பாவிகளின் மனமாற்றத்திற்காக செபியுங்கள். அநேக ஆன்மாக்கள் கெட்டு நரகத்து போக்கு போகின்றனர், ஏனெனில் அவர்களுக்காக செபிப்பாரில்லை என்ற உம்முடைய அந்த வார்த்தைகளை நாங்கள் மனதில் இருத்தி செபமாலையை எங்களுடைய மீட்பின் ஆயுதமாக கொண்டு உலக மாயைகளை எதிர்த்து போராட வல்லமை தாரும் தாயே. தொடர்ந்து நம்மோடும் இருந்து எங்கள் முயற்சிகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து உம்முடைய வழிநடத்தலும் பங்கோடும் பங்கு மக்களோடும் இங்குள்ள யாவரோடும் நிறைவாக இருக்க கடவது. ஆமீன்.